சம்பா கோதுமையில் பண்ண ஒரு கிச்சடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவும் அருமையாக இருந்தது. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பீனட் நிலக்கடலை இருக்கு இல்லையா, அதையும் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆகணும். இந்த மாதிரி நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இங்கே வந்து 2 கேரட் அப்புறம் ஒரு கையளவுக்கு ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி எடுத்துருக்கிறேன். உங்ககிட்ட பீன்ஸ் இருந்தால் அது கூட கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. என்கிட்ட அன்றைக்கி வந்து கேரட்டும் பச்சை பட்டாணியும் மட்டும்தான் இருந்துச்சு. அதனால் அந்த 2 மட்டுமே வச்சு நான் அன்றைக்கி கிச்சடி பண்ணியிருந்தேன். உங்ககிட்ட பீன்ஸ் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா குக் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே வந்து வெஜிடபிள் சூப்பராக குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த டம்ளரில் வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாய் எனக்கு சேர்த்துருக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு தடவை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சம்பா கோதுமையை நம்ம இதில் சேர்க்கணும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தோணுச்சு, அதனால நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து சம்பா கோதுமை ஒரு பவுலில் நான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் வந்து ஃபுல்லாக நல்லா குமிச்சு எடுத்துருக்கிறேன். நான் வந்து பெரிய கிளாஸில் 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். எப்போவுமே வந்து 1க்கு 5 மடங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். 1க்கு 2, 1க்கு 3 வேணாம். 1க்கு 5லேருந்து 6 மடங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். சம்பா கோதுமையை சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு 5 to 10 மினிட்ஸில் வந்து இந்த மாதிரி பர்ஃபெக்டாக வெந்துடும். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா ஒரு கையளவுக்கு மல்லி இலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் கொடுத்து விடுங்க. ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான சம்பா கோதுமையில் பண்ண ஒரு கிச்சடி அற்புதமாக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் அன்றைக்கி வந்து 3 பேர் இந்த கிச்சடியை சாப்பிட்டோம். அதனால நான் அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். ஸோ என்னோடய பிளேட் வந்து இதுதான். நாங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த கிச்சடியை சாப்பிட்டோம். கூடவே வந்து தேங்காய் சட்னி பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.